Good morning to all. So மீண்டும் நம்முடைய Current Affairs வகுப்புக்கு போயிடலாம். சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னா, பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். ஸோ அது அரசன் எல்லாரையும் பொதுவாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி சுற்றமாக வாழ்கின்றவர் பலர் ஆவார். ஸோ யார் யார் அவருடைய சிறப்பு என்ன, அதை பார்த்து அரசன் அவர்களை நோக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார். சரியா? ரைட். ஸோ அப்படியே எல்லாரும் ஒரு லைக் பட்டன் டச் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். போயிடலாமா? போயிடலாம். ஸோ இன்றைக்கான தினம் என்ன தினம் அப்படின்னா உலக தேனி நாள். தேனீக்களின் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உயிரினம். சரியா? ஸோ தேனீக்கள் மட்டும் இல்லை என்றால் அது அதனுடைய வேலையை அது உணவு தயாரிக்கவில்லை என்றால் நமக்கெல்லாம் உணவு இல்லாமல் போயிடும். ஏன் அப்படின்னா தாவரங்களில் வந்து மகரந்த சேர்க்கையை வந்து முக்கியத்துவப்படுத்துவது இந்த தேனீக்கள் தான். ஸோ அதனால் வந்து தாவர வளர்ச்சிக்கு, தாவரங்களின் இனப்பெருக்கத்துக்கு தூண்டுகோலாக இருப்பது வந்து தேனீக்கள். அதனால் அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் உலக தேனி நாள் வந்து ஆண்டுதோறும் மே இருபதாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. சரியா? ஸோ இந்த நாளில் தான் தேனி வளர்ப்பின் முன்னோடியான ஆண்டன் ஜானியா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலில் பிறந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரியா? ரைட். ஸோ அப்படியே எல்லாரும் ஒரு லைக் பட்டன் டச் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். நிறைய பேர் காண்மே நண்பர்களே. தென் அடுத்து வந்து சர்வதேச மனித வள நாள் ஹெச்ஆர்டி. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் மே இருபதாம் தேதி என்ன பண்ணுறாங்க, மனித வள வல்லுநர்கள் மற்றும் நடைமுறைகள் நிறுவனத்திற்குள் பங்களிக்கும் குறிப்பிடத்தக்க மதிப்பு இதை வலியுறுத்துவதற்காக இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. சரியா? தென் அடுத்து இந்த ஆண்டு முதல் புதுசாக அறிவா அறிவிச்சிருக்காங்க ஐக்கிய நாடுகள் சபை. என்ன தினம்னா உலக நியாயமான விளையாட்டு தினம், World Fair Play Day. So நியாயமான விளையாட்டை எல்லாரும் ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல். சரியா? ஸோ இதை யார் அனுசரிக்காங்க அப்படின்னா வந்து ஐக்கிய நாடுகள் சபை தான் அனுசரிக்குது. ஓகேவா?
இது வந்து நேற்றைக்கு நேற்றைய தினம். ஓகேவா? ஸோ மே பத்தொம்போதாம் தேதி இது இது இருபதாம் தேதி கிடையாது, மே பத்தொம்போது. அடுத்து வந்து கடல்சார் சூழலியல் பாதுகாப்புக்காக ஆப்ரேஷன் ஒலிவியா அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் கடல் ஆமைகள் இருக்குல்ல, அதனுடைய கூடுகளை வந்து பாதுகாக்க பாதுகாப்பதன் நோக்கமாகத்தான் இந்த ஆப்ரேஷன் ஒலிவியா அப்படிங்கிற திட்டம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. சரியா? ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அதை வந்து கூடு கட்டுது பார்த்தீங்களா, அந்த கூட்டை வந்து என்ன பண்ணுறாங்க, கடலோர காவல் படையினர் வந்து பாதுகாக்கிறாங்க. ஸோ இந்திய கடலோர காவல் படையினர் பாதுகாக்கிறாங்க. ஸோ அதான் வந்து ஆப்ரேஷன் ஒலிவியா அப்படிங்கிற திட்டம். இது எப்போவுமே வருஷம் வருஷம் நவம்பர் மாதம் ஆரம்பித்து மே மாதம் வரைக்கும் இது நடைபெறும். ஸோ இது வந்து மேக்சிமம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசா கடற்கரை இருக்குல்ல, ஒடிசா கடற்கரையில் தான் அதிகமாக இருக்கும். ஆலிவ் ரிட்லி வந்து எங்கே தான் இருக்குது? ஒரிசா கடற்கரை. ஒடிசாவை சுற்றியுள்ள கடலோர பகுதிகளில் இந்த ஆமைகளுக்கு வந்து பாதுகாப்பான கூடு கட்டும் இடங்களை உறுதி செய்கிறது. சரியா? ரைட். ஸோ இதான் வந்து ஆப்ரேஷன் ஒலிவியா. தென் அடுத்து வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்திய குடிமக்கள் மற்றும் குடியுரிமை, வெளிநாடு வாழ் இந்திய குடிமக்கள். ஸோ இங்கே இருக்கு பாருங்க, வெளிநாடு வாழ் இந்திய குடிமக்கள் மற்றும் குடியுரிமை என்ற புதிய இணையதளத்தை தொடங்கி வைத்தார். இதன் மூலம் வந்து அந்த வெளிநாடு வாழ் குடிமக்களுக்கு வந்து பதிவு செயல்முறை எளிதாக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரியா? ஈஸியாக அதில் போய் என்ன பண்ணிக்கலாம், பதிவு செய்கிறது, அப்டேட் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வெப்சைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. தென் அடுத்து அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் தன்னாட்சி நிறுவனம் தான் ஜவஹர்லால் நேரு அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனம். ஸோ இதனுடைய ஒரு ஆராய்ச்சி குழு வந்து புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதிவேகமாக சார்ஜிங் செய்யும் சோடியம் அயன் பேட்டரியை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதிவேகமாக சார்ஜ் செய்யப்படும் வந்து சோடியம் அயன் ஃபேக்டரியை உருவாக்கியிருக்காங்க. இது ஆறு நிமிடங்களில் வந்து எண்பது சதவீதம் வரை சார்ஜ் செய்து மூவாயிரம் சார்ஜ் சுழற்சிகளுக்கு மேல் நீடிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் சோடியம் அயன் பேட்டரியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. யார் அப்படின்னா வந்து ஜவஹர்லால் நேரு அறிவியல் ஆராய்ச்சி மையம். ஓகேவா? ரைட். ஸோ இன்னும் நிறைய நண்பர்கள் வரவில்லை என்று நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் ஒரு லைக் பண்ண டச் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய பேர் வந்துடுவாங்க. ஓகேவா? ரைட். அடுத்து வந்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்காக ஹமாஸ்க்கு வந்து அழுத்தம் கொடுப்பதை நோக்கமாக கொண்டு இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, புதுசாக ஒரு ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஆப்ரேஷன் பேர் வந்து கிதியோன் ரதங்கள்.
ஸோ இது வந்து இராணுவ தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியுள்ளது. இந்த ஆப்ரேஷன் கீழே தான் வந்து ஹமாஸ் மீது மீண்டும் வந்து இராணுவ தாக்குதலை தொடங்கி அந்த பணைய கைதிகள்லாம் உடனடியாக விடுவீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. ஸோ இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை வந்து அது மிகப்பெரிய அளவுக்கு நம்ம சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூரே வந்து நம்மளால் தாக்கு பிடிக்க முடியலை. அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ்லாம் வந்து மிகப்பெரிய பிரச்சனை அது. சரியா? எஸ். ஸோ நீண்ட நாட்களாக அவ்வளவு நாட்கள் போர் நடைபெறுகிறது என்றால் அதைவிட மூன்று ஆண்டுகளாக நடைபெறும் உக்ரைன் ரஷ்யா வார் நம்மளால் வந்து ஒரு நாலு ஐந்து நாட்கள் கூட தாக்கு பிடிக்க முடியவில்லை. சரியா? ஸோ இவ்வளோ நாட்கள் வந்து போர் நடத்துகிறாங்கன்னா பெரிய விஷயந்தான். அதனால் நிறைய இழப்புகள். ஓகேவா? ரைட். Welcome welcome welcome, வாங்க வாங்க. அடுத்து வந்து ஆந்திராவில் வந்து எட்டாவது மாநிலமாக ஆந்திராவை என்ன பண்ணிட்டாங்க, மகளிருக்கு வந்து இலவச பேருந்து வழங்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ ஆந்திரா ஆந்திராவில் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி முதல் பெண்கள் அரசு பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கலாம் என்று அந்த மாநில அரசு அறிவிப்பு விடுத்துள்ளது. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் முறையாக டெல்லியில் ஆரம்பித்தாங்க இந்த இலவச பேருந்து. சரியா? ஸோ அங்கே ஆரம்பித்தது வந்து அடுத்து வந்து பஞ்சாப் மாநில அரசு, அடுத்து தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா, அடுத்து தெலுங்கானா, அடுத்து கர்நாடகா, அடுத்து ஜம்மு காஷ்மீர் இப்போ ரீசெண்டாக, அடுத்து வந்து எட்டாவது மாநிலமாக எது ஆந்திரா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஆந்திராவிலையும் பெண்கள் வந்து இலவசமாக பயணிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. தென் அடுத்து இந்தியாவின் ஏற்றுமதி சந்தையில் வந்து திறன்பேசி வந்து பெட்ரோலிய பொருட்கள், வைரக்கற்கள் எல்லாத்தையும் மிஞ்சி என்ன பண்ணுது, திறன்பேசி வந்து முதலிடத்தை பிடித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்றுமதி சந்தையில் திறன்பேசியினுடைய ஏற்றுமதி அதிகமாக இருக்கிறது. திறன்பேசினா ஸ்மார்ட் ஃபோன்ஸ். ஓகேவா? அடுத்து உலக உணவு பரிசு யார் கொடுத்துருக்காங்கன்னா பிரேசிலை சேர்ந்த பிரேசிலிய விஞ்ஞானியான மரியங்கலா கங்கிரியா அப்படிங்கிறவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் வந்து ரசாயன உரங்களின் பயன்பாட்டை குறைத்து பயிர் விளைச்சலை வந்து ஊட்டச்சத்தை அதிகப்படுத்தியதற்காக உலக உணவு பரிசு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த உலக உணவு பரிசை யார் கொடுப்பாங்க அப்படின்னா வந்து ரோம் நகரை தலைநகராக கொண்டு இயங்கும் உலக ஐக்கிய நாடுகளுடைய ஒரு டிவிஷன் தான், ஒரு அங்கம் தான் உணவு மற்றும் விவசாய ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. ஸோ விவசாயம் மற்றும் உணவுக்கான நிறுவனம். ஸோ அந்த நிறுவனம் தான் இந்த உலக உணவு பரிசை கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து விவசாயத்துக்கான நோபல் பரிசு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற ஒரு நோபல் பரிசு இது. ஸோ இந்த இந்த பரிசை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு யார் கொடுத்துருக்காங்கன்னா பிரேசிலிய நாட்டை சேர்ந்த மரியங்கலா ஹங்கிரியா அப்படிங்கிறவர் கொடுத்துருக்காங்க. சரியா?
அடுத்து வந்து ஞான பாரத மிஷன், ஞான பாரத மிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு மிஷன் ஆரம்பிச்சு ஆரம்பிக்க போகிறாங்க. இது வந்து இந்திய கலாச்சார அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஒரு முயற்சி. ஸோ இந்தியா முழுவதும் உள்ள கல்வி நிறுவனங்கள், அருங்காட்சியகங்கள், நூலகங்கள், தனியார் சேகரிப்புகள் வைக்கப்பட்டுள்ள ஒரு கோடி கையெழுத்து பிரதிகளை வந்து ஆய்வு செய்து அதை ஃபுல்லாக பாதுகாக்கிறது, டிஜிட்டல் மயமாக்குறது. ஸோ அதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். ஞான பாரத மிஷன் அப்படிங்கிற ஒரு மிஷனை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஜூன் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான அறிவிப்பு வெளியாகிவிட்டது. சரியா? ஸோ எப்போ அறிவிச்சிருக்காங்கன்னா, முந்தா நாள் வந்து அருங்காட்சியக தினம் வந்துச்சுல்ல, ஸோ அந்த தினத்தை ஒட்டி இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ரைட். தென் அடுத்து விபத்தில் உயிரிழந்தாலோ ஊனமடைந்தாலோ ஒரு கோடி அரசு ஊழியர்களுக்கு கட்டணமின்றி காப்பீடு வழங்க அந்தந்த வங்கிகள், எங்கே வங்கி கணக்கு வச்சுருக்காங்களோ அந்த வங்கிகளை என்ன பண்ணுவாங்க, ஒரு கோடியில் வந்து காப்பீடு வழங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான கையெழுத்தும் ஒப்பந்தமாகி உள்ளது. ஸோ தமிழக அரசு தான் இதை பண்ணுறாங்க. ஓகேவா? ரைட். ஸோ அரசு ஊழியர்கள் நீங்கள் போயிட்டீங்கன்னா, அரசு வேலைக்கு போயாச்சுன்னா என்ன ஆகிடும், அடுத்து வந்து ஏதோ ஒரு டேமேஜ் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணுறாங்க, ஒரு கோடி வரைக்கும் வந்து காப்பீடு கொடுக்குறாங்க. நீங்கள் பணமே பே பண்ணாமல் காப்பீடு இலவசமாக வழங்கப்படுகிறது அரசு ஊழியர்களுக்கு. ஓகேவா? ரைட். அடுத்து வந்து ஏழு லட்சம் ஆமைகளை பாதுகாத்த இந்திய கடலோர காவல்படை. ஸோ அதான் பார்த்தோம்ல, ஆப்ரேஷன் ஒலிவியா. ஸோ அதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்க, ஒடிசா கடல் பகுதியில் ஏழு லட்சம் ஆமைகளை வந்து பாதுகாத்திருக்காங்க இந்திய கடலோர காவல்படை. அடுத்து வாகை சூடினார் Alcaraz. So Italian open tennis போட்டியில் வந்து மகளிர் நேற்று பார்த்தோம். இன்றைக்கி வந்து ஆடவர் பிரிவில் வந்து யார், அல்கராஸ் வந்து வாகை சூடி உள்ளார். சரியா? ரைட். தென் அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சம்மேளன போட்டியில் வந்து இந்தியாவின் இந்தியா வந்து இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது. ஸோ வங்கதேசம் இந்தியா ரெண்டு பேரும் ஃபைனலில் மோதினாங்க. அதில் வந்து இந்தியா கிடச்சிருக்குது. ஓகேவா? கோப்பை. இது வந்து பத்தொம்போது வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டி. ஓகேவா? அடுத்து மாலத்தீவுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு கோடியில் இந்தியாவின் பதிமூன்று நலத்திட்டங்கள் கொடுக்குறாங்க மாலத்தீவுக்கு. மாலத்தீவு வந்து நமக்கு நம்மளுடைய அண்டை நாடு.
சரியா? ஸோ மாலத்தீவு வந்து இந்தியா சார்பில் வந்து ஐம்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு எட்டு கோடி மதிப்பில் செயல்படுத்தப்படும் பதிமூன்று நலத்திட்டங்கள். ஸோ அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து செய்யப்பட்டுள்ளது இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே. ஸோ மாலத்தீவு வந்து நமக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு தீவு, தீவு கூட்டங்கள் அடங்கிய ஒரு நாடு. மேக்சிமம் இலங்கை மாலத்தீவுலாம் நம்மளுடைய கண்ட்ரோல் வச்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், இது போன்ற சலுகைகளை அறிவித்து வருகிறோம். ஏன்னா அவங்களாம் நம்ம கண்ட்ரோல் இருந்தால் தான் மற்ற நாடுகள், இந்த மெயினாக வந்து சீனா என்ன பண்ண மாட்டாங்க, உள்ளே வர மாட்டாங்க. ஸோ சீனா வந்து அவங்க நாட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய பாதுகாப்புக்கு வந்து அச்சுறுத்தல் ஆயிடும். அப்படிங்கிறதுக்காக இலங்கை மாலத்தீவு போன்ற நாடுகளுக்கு சில பொருளாதார உதவிகளை செய்து நம்மளுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்து வைத்துக்கொள்வது நம்மளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். சரியா? ஸோ அதான் வந்து இந்தியா பண்ணுறாங்க. ஸோ ஐம்பத்தஞ்சு கோடியில் வந்து பதிமூன்று நலத்திட்டங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க ஸோ மாலத்தீவுக்கு. தென் ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான Current Affairs. ஸோ விட்டு போனதும் அப்படியே என்ன பண்ணிடுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுத்துட்றேன். மேக்ஸிமம் அப்போல்லாம் வார் டைம் அப்படிங்கிறனால பெரிய அளவுக்கு வந்து ஸ்கீம்ஸ் எதுவுமே இல்லை. இந்த ஒரு ஒன் வீக் வந்து Current Affairs போடாமல் இருந்தால, ஸோ அந்த டைம் ஃபுல்லாக வார் டைம். ஸோ அந்த டைமில் வந்து மேக்ஸிமம் வார் பற்றிய போர்கள் பற்றிய செய்திகள் தான் அதிகமாக இருக்க தவிர மற்றபடி அரசினுடைய செயல்பாடு வந்து டோட்டலாக முடங்கிடுச்சு இல்லை. ஸோ அதனால் பெரிய அளவுக்கு வந்து Current Affairs வந்து விட்டு போயிருக்காது. ஓகேவா? ரைட், இப்போ டெஸ்ட் போயிடலாமா? ஸோ நான் தேடி பார்த்தா ஆனால் வந்து கொஷின்ஸ் அதிகமாக கிடைக்கல. அதில் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன். ஏதாவது முக்கியமானது இருந்தால் அதை எடுத்து ஆட் பண்ணி விட்ருவோம். ஸோ எல்லோரும் ஒரு லைக் பண்ண டச் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். நிறைய பேர் காண வேணும். போயிடலாமா? எஸ் எஸ் எஸ், வாங்க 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 வாங்க. கரெக்டாக சிவகுமார் வந்து டெஸ்ட்டுக்கு வந்துடுவார், அப்படி தானே? ரைட். உலக நியாயமான விளையாட்டு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? உலக நியாயமான விளையாட்டு தினம், உலக நியாயமான விளையாட்டு தினம். ஸோ இந்த ஆண்டு முதல் தான் அனுசரிக்கப்படுகிறது. அம்மு நேத்தைக்கு நேத்தைக்கு நான் இதை நான் இப்போ எடுத்து போட மறந்துட்டேன். பத்தொன்பதாம் தேதி தான், மே பத்தொம்போது. சரியா? சர்வதேச மனிதவள தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச மனிதவள தினம் எஸ், மே இருபது. இதான் மே இருபது, இதான் மே இருபது சர்வதேச மனிதவள தினம். உலக தேனி நாள் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? உலக தேனி, தேனீக்களின் வளர்ப்பு பற்றிய விழிப்புணர்வு. உலக தேனி நாள். எஸ், மே இருபதாம் தேதி, மே இருபது. சரியா? ஆபரேஷன் ஒலிவியா என்பது எதனோடு தொடர்புடையது? தொடர்புடையது. ஸோ இதை வந்து தொடர்புடையது. சரியா? Operation Olivia. So எதனோடு தொடர்புடையது? எஸ், ஆலிவ் ரிட்லி ஆமைகள் கூடு கட்டியதை பாதுகாக்க, அந்த கூடு வந்து அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பாதுகாக்கிறதுக்காக. சரியா? ரைட். எஸ், வெளிநாடு வாழ் இந்திய குடிமக்கள் குடியுரிமை என்ற புதிய இணையதளத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Yes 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 yes. So லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பட்டன் டச் பண்ணி விடுங்க பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர் வரலையே, காணுமே. எஸ், அமித்ஷா. ஓகேவா? ரைட். அதிவேக சார்ஜிங் சோடியம் அயன் பேட்டரியை உருவாக்கியுள்ள நிறுவனம். அதிவேக சார்ஜிங் சோடியம் அயன் பேட்டரியை உருவாக்கியுள்ள நிறுவனம். எஸ், ஜவஹர்லால் நேரு அறிவியல் ஆராய்ச்சி மையம். ஜவஹர்லால் நேரு அறிவியல் ஆராய்ச்சி மையம். சரியா? ஆபரேஷன் கிதியோன் ரதங்கள் என்ற இராணுவ தாக்குதலை தொடங்கியுள்ள நாடு. ஆபரேஷன் கிதியோன் ரதங்கள்.
இஸ்ரேல். இஸ்ரேல் என்பதுதான் சரியான இஸ்ரேல். இந்தியாவில் மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் வழங்கும் எட்டாவது மாநிலம் எது? இந்தியாவில் மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் வழங்கும் எட்டாவது மாநிலம். எஸ், ஆந்திரா. சரியா, ஆந்திர பிரதேசம். இந்தியாவில் ஏற்றுமதி ஏற்றுமதி சந்தையில் முதலிடம் பிடித்த பொருள் எது? ஏற்றுமதி சந்தையில் முதலிடம், டாப் லெவலில் ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குது. திறன்பேசி, திறன்பேசி, ஸ்மார்ட் போன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக உணவு பரிசை வென்றவர் யார்? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக உணவு பரிசு. இதை வந்து ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் ரோமில் இருக்காங்களே, ஸோ அவங்க தான் கொடுக்குறாங்க. ஐக்கிய நாடுகளுடைய ஒரு அங்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக உணவு பரிசை வென்றவர். எஸ், ஸோ மரியங்கலா அங்கிரியா, பிரேசில் நாட்டை சேர்ந்தவர். சரியா? ஞான பாரதம் மிஷன் என்பது இந்திய அரசின் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் திட்டம்? ஞான பாரதம் மிஷன் கலாச்சார அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டம். கலாச்சார அமைச்சகம். சரியா? ஐம்பத்தைந்து கோடி மதிப்பில் இந்தியா எந்த நாட்டிற்கு பதிமூன்று நலத்திட்டங்களை வழங்குகிறது? ஐம்பத்தைந்து கோடி மதிப்பில் இந்தியா எந்த நாட்டிற்கு பதிமூன்று நலத்திட்டங்களை வழங்குகிறது? எஸ், மாலத்தீவு. மாலத்தீவு.
இத்தாலியன் ஓப்பன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டத்தை பெற்றவர் யார்? இத்தாலியன் ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவின் சாம்பியன் பட்டம் பெற்றவர் யார்? ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் போட்டுட்டு ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். எஸ், அல்கராஸ். அல்கராஸ். பத்தொம்போது வயதுக்கு உட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணி எது? பத்தொம்போது வயதுக்கு உட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணி. எஸ், இந்தியா, சந்தேகமே இல்லை. அரசு ஊழியர்களுக்கு ஒரு கோடி மதிப்பிலான இலவச விபத்து காப்பீடு வழங்கும் மாநிலம்? எஸ், நம்ம தமிழ்நாடு. சரியா? ரைட். உலகின் மிகப்பெரிய சமையல் எண்ணெய் இறக்குமதியாளர் யார்? இது ஆர்டிகல்ல இருந்து எடுத்தது. உலகின் மிகப்பெரிய சமையல் எண்ணெய் இறக்குமதியாளர், இது நிறைய தடவை பார்த்துருக்கோம் நம்ம. யார் தான்? ஸோ நம்ம நெல்லை பயிர் செய்வதை விட யாரை பார்த்தாலும் நெல் தான் பயிர் செய்கிறாங்க. ஸோ அதனால் எண்ணெய் வித்துக்களை பயிர் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. ஸோ அதான் இந்தியா. ஸோ இந்தியா தான் அதிகமாக இறக்குமதி செய்கிறது. சரியா? ரைட். ஸோ பதினாறு கேள்விகள் தான். ஓகேவா? ரைட். ஸோ முடிந்தவரை உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மதிப்பெண்ணை வந்து கமெண்டில் மறக்காமல் போடுங்க. ஸோ நெல்லையப்பர் மட்டும் தான் கரெக்டாக போட்டுட்ருக்காரு. ஸோ எல்லோரும் வந்து உங்களுடைய மதிப்பெண்ணை கமெண்டில் போடுங்க. மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.